அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாட வேளையில நாம் தொடர் இலக்கணம் குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம். எழுவாய், செய்யப்படும் பொருள், பயனிலை என்பது குறித்து விரிவாக பார்த்தோம். அதே வேளையில வேற்றுமைனா என்ன, வேற்றுமையின் வகைகள் என்ன, வேற்றுமையின் பண்புகள் என்ன என்பது குறித்தும் தெளிவாக அறிந்து கொண்டோம். அதோட தொடர்ச்சியை தான் இந்த பதிவுகளையும் பார்க்க போகிறோம். நன்னூல் இருநூற்று தொன்னூற்று மூன்று மற்றும் இருநூற்று தொன்னூற்று நான்கு இந்த இரண்டு நூற்பாக்கள் குறித்து தான் விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள்.
வேற்றுமை என்றால் என்ன? ஏற்கும் எவ்வகை பெயர்க்கும் ஈறாய் பொருள் தருவன வேற்றுமை. அதாவது எவ்வகை பெயர் சொல்லாக இருந்தாலும் அந்த பெயர் சொல்லின் ஈற்றில் இருந்து கடை எழுத்தாக இருந்து அந்த பெயரின் பொருளையே வேறுபடுத்தி காட்டுவதற்கு பெயர் தான் வேற்றுமை. சரி, இந்த வேற்றுமை எட்டு வகைப்படும். இதுல முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. உருபுகளுக்கு பதிலாக சில இடங்கள்ல வந்து என்னது முழு சொற்களே என்னது உருபுகளின் பண்புகளை ஏற்று அந்த பெயரை வேறுபடுத்தி காட்டும். அதை நம்ம சொல்லுருபுகள் அப்படின்னு சொன்னோம். பெயர் சொற்கள் மட்டுமே வேற்றுமை உருபுகளை ஏற்கும், வினை சொற்கள் வேற்றுமை உருபுகளை ஏற்கா. சரி,
நன்னூல் இருநூற்று தொன்னூற்று மூன்றுல பவணந்தி முனிவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. ஆறன் உருபும் ஏற்கும் அவ்வுருபே. அவ்வுருபே என்றால் எழுவாய் உருபு. அதாவது தொடர்ல எழுவாயில தாங்கி இருக்கக்கூடிய பெயர் சொல் ஆறு உருபுகளை ஏற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம படிச்சிருக்கோம், எட்டு வகை வேற்றுமையில முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. மீதம் இருக்கக்கூடிய ஆறு வேற்றுமைகளுக்கு மட்டும்தான் என்ன இருக்கு, வேற்றுமை உருபுகள் இருக்கு. அது என்னென்ன? ஐ, ஆல், கு, இன், அது, கண். புரிகிறதா? இந்த ஆறு உருபுகள் மட்டும்தான் எழுவாயில இருக்கக்கூடிய பெயர் சொல்லோடு அந்த எழுவாயில இருக்கக்கூடிய பெயர் சொல்லோடு சேர்ந்து வரும், சேர்ந்து அந்த பெயரின் பொருளையே வேறுபடுத்தி காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, எடுத்துக்காட்டுகள் பாருங்க. முருகன் வருகிறான். முருகன் என்பது எழுவாய். தொடர் எழுவதற்கு காரணமாக அமைந்த பெயர் சொல் என்பதனால் முருகன் என்னும் பெயர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா எழுவாய். அடுத்து வருகிறான். தொடரில் பயன் நிலைத்திருக்கும் இடம், வருதல் என்னும் பயன் நிலை பயன் நிலைத்திருக்கும் இடம் இந்த வருகிறான் என்னும் சொல்னால இந்த வினைச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பயனிலை. இப்போ எழுவாய்க்கும் பயனிலைக்கும் நடுவுல செய்யப்பட பொருள் வரணும்ன்ற கட்டாயம் இல்லைன்றதை நம்ம தொடர் இலக்கணம் படி பார்த்தோம், அதுபடிதான் வந்திருக்கு. இப்போ இந்த முருகன் என்னும் எழுவாயோடு எந்த உருபும் சேர்ந்து வரவில்லை, இயல்பாக வந்திருக்கு. இவ்வாறு எந்த மாற்றமும் இல்லாமல், எழுவாயில எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு தொடர் அமைந்ததே ஆனால் அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா பெயர் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முருகன் என்னும் பெயர் சொல்ல தனியா நம்ம சொன்னோம்னா அது பொருட்பெயர்ல வரும். ஆனா வருகிறான் அந்த தொடர்ல அமைக்கிறப்ப அது அந்த வினையை உணர்த்தி நிக்குது. வினையை உணர்த்தி நிக்கிறதுனால இந்த முருகன் என்னும் பெயர் சொல்லோட எந்த உருவும் சேரவில்லை என்றாலும் பொருள் என்னது மாறுபடுத்தி காட்டுது. இயல்பாக தனியாக சொல்லும் பொழுது பொருட்பெயராக இருந்தது, தொடர்ல வருகிறான் என்னும் பயனிலையை கொண்டு முடிக்கும் பொழுது அது அந்த வினையை சார்ந்து நிற்குது. எனவே எந்த மாற்றமும் உருபை ஏற்று எந்த மாற்றமும் வரவில்லை. உருபு ஏற்காமலும் என்னது பொருளை வேறுபடுத்தி காட்டிருக்கிறதுனால தான் இதை நம்ம பெயர் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது எட்டாவது வேற்றுமை பாருங்க, முருகா வா. முருகன் என்னும் பெயர் சொல் இந்த இடத்துல முருகா என்று மாறிடுக்கு. அதாவது ஈற்றில் இருக்க நகரம் கெட்டு அகரம் வந்து ஆகாரமாக நீண்டிருக்கு. இவ்வாறு பெயர் சொல்ல சில மாற்றங்கள் ஏற்பட்டு அழைத்தல் பொருள்ல வருமே ஆனால் அதைத்தான் நம்ம விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். மீதம் இருக்கக்கூடிய ஆறு உருபுகள் தான் என்னது இந்த எழுவாயில இருக்கக்கூடிய பெயர் சொல்லோடு சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப பாருங்க, முருகனை அழையுங்கள், முருகனால் செய்யப்பட்டது, முருகனுக்கு கொடுங்கள், முருகனின் தாயார், முருகனது வீடு, முருகன் கண் பாடம் கற்றான், முருகனிடம் இருந்து பாடம் கற்றான். இதுல நல்லா கவனித்தீங்கன்னா முருகன் என்னும் பெயர் சொல்லோடு எழுவாயோடு ஐ, ஆல், கு, இன், அது, கண் எனும் ஆறு வேற்றுமை உருபுகள் என்னது ஏற்று அந்த பொருளை வேறுபடுத்தி காட்டிருக்கு. அடுத்து நன்னூல் இருநூற்று தொண்ணூற்று நான்காவது நூற்பா பற்றி பார்ப்போம். நீயிர் நீவிர் நான் எழுவாய் அளபெறா. அதாவது எழுவாயில இந்த நீயிர் நீவிர் நான் இந்த மூன்று பதிலிடு பெயர்கள் வந்ததுன்னா அந்த பதிலிடு பெயர்கள் அலபெரா. அலபெரா அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா வேற்றுமை உருவுகளையும் ஏற்காது, விழி வேற்றுமையும் ஏற்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பனா இந்த நீயிர் நீவிர் நான் இவை பெயர் வேற்றுமையில மட்டும்தான் என்னது அப்படியே வரும். மீதம் இருக்கக்கூடிய ஏழு வேற்றுமைகள் இரண்டிலிருந்து எட்டு வேற்றுமைகளையும் இந்த நீயிர் நீவிர் நான் வந்து என்னது ஏற்காது, வேற்றுமை உருவுகளையும் ஏற்காது, விழி வேற்றுமையும் ஏற்காது அப்படின்னு பவநிதி முனிவர் சொல்லியிருக்காரு. நம்ம என்ன படிச்சிருக்கோம் இருநூற்று தொண்ணூற்று ஒன்றுல? ஏற்கும் எவ்வகை பெயர்க்கும் பெயர் சொல் என்னவாகனாலும் இருக்கலாம், அனைத்திலும் உருபுகள் ஏற்கும், அந்த வேற்றுமை உருபுகள் அனைத்து பெயர் சொற்களையும் ஏற்கும் அப்படின்னு தான் படிச்சிருக்கோம். அப்போ அதற்கும் இதற்கும் முரண்பாடு இருக்கே அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி தோன்றும். அதற்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீர் நீவிர் நான் இவை வந்து பெயர் வேற்றுமையில அப்படியே வரும். மீத இருக்கக்கூடிய ஆறு வேற்றுமைகள்ல உருபுகளை ஏற்று வரும் வேற்றுமைகள்ல வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மருவி வரும். இப்ப எடுத்துக்காட்டுகளோட பார்த்தா இன்னும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதற்கு முன்னாடி நீர் நீவிர் இவை இரண்டும் பார்த்தோம்னா முன்னிலை பெயர்கள். முன்னிலையில இருக்கக்கூடிய, முன்னிலை என்றால் என்ன, மூவிடம் படிச்சோம், தன்மை முன்னிலை படர்க்கை. இதுல எனக்கு முன்னாடி இருக்கவங்க என்னது முன்னிலைன்னு சொல்லுவோம். அந்த முன்னிலை இருக்கக்கூடிய பெயர்கள் தான் இந்த நீர் நீவிர்.
இப்ப நம்ம பேச்சு வழக்குல சொல்லணும்னா நீ நீங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நீனா ஒருமைக்கு சொல்லுவோம், நீங்கள் என்றால் பன்மைக்கு சொல்லுவோம். நீங்கள் என்பது சில இடங்கள்ல ஒருமைக்கும் சொல்லுவோம். எனக்கு முன்னாடி இருக்கவங்க வயதுல மூத்தவங்களா இருக்காங்க அப்படின்னா நீ வான்னு நான் சொல்ல முடியாது, நீங்கள் வாருங்கள் அப்படின்னா அந்த உயர்வு கருதி சொல்லுவோம். அதேதான் இதுலயே சொல்லியிருக்காரு. முன்னிலை பெயர்கள். நான் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தன்மை ஒருமை பெயர். தன்மை ஒருமை நான், தன்மை பன்மை வந்து நாங்கள். இப்போ நான் என்பது தன்மை ஒருமை பெயர். இப்போ நீர், நீவிர், நான் இவை மூன்றும் வந்து எவ்வாறு வேற்றுமை உருபுகளை ஏற்கும் என்பது பற்றி பார்ப்போம். நீர் நீவிர் வந்து எழுவாயில வரப்ப எந்த மாற்றமும் வராது அப்படின்னு படிச்சோம். அப்ப நீ நீங்கள் நும், நீ நீங்கள் நும், இந்த நீர் நீவிர் வந்து இப்ப தற்கால பேச்சு வழக்குல என்னென்ன நம்ம சொல்ல சொற்களை பயன்படுத்துறோமோ அதை வைத்து நான் எடுத்துக்காட்டுகள் கொடுத்திருக்கேன். சரியா? நீ நீங்கள் நும் இது பெயர்ல வரப்ப, அதாவது பெயர் வேற்றுமையில வரப்ப எந்த மாற்றமும் வராது. அதைத்தான் அவரும் சொல்லியிருக்காரு. மீதம் இருக்கக்கூடிய ஆறு உருபுகளும் என்னது ஏற்காதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த நீ நீங்கள் நும் வந்து மருவி அந்த உருபுகளை ஏற்கும். நீ என்பது உன் அப்படின்னு மாறி உன்னை, உன்னால், உனக்கு, உன்னின், உனது, உன்கண் அப்படின்னு ஆறு உருபுகளையும் ஏற்று வந்திருக்கு. நீங்கள் என்னும் சொல் வந்து உங்கள் என்று மருவி உங்களை, உங்களால், உங்களுக்கு, உங்களின், உங்களது, உங்கள் கண் எனும் ஆறு வேற்றுமை உருபுகளை ஏற்று வந்திருக்கு. அடுத்து நும் என்னும் சொல் வந்து நும்மை, நும்மால், நுமக்கு, நும்மின், நுமது, நும்கண் அப்படின்னு ஆறு உருபுகளை ஏற்று வந்திருக்கு. நான் என்பது பாருங்க, நான் என்னும் தன்மை ஒருமை பெயர் எவ்வாறு மாற்றி வந்திருக்குன்னு பாருங்க. நான் என்பது எழுவாயில வரப்ப எந்த மாற்றமும் வராது. அதே வேளையில உருபுகளை ஏற்கும் பொழுது என் என்று மாறி என்னை, என்னால், எனக்கு, என்னின், எனது, என்கண் அப்படின்னு வரும். அப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வராருன்னு பார்த்தோம்னா இருநூற்று தொண்ணூற்று ஒன்றுல நான் சொன்னது என்னது? அனைத்து வகை பெயர்களையும் ஏற்கும். பவணந்தி முனிவர் சொன்னதுதான், அனைத்து வகை பெயர்களையும் வேற்றுமை உருபுகள் ஏற்கும். அதே வேளையில நீர் நீவிர் எனும் முன்னிலை பெயர்களும் நான் என்னும் தன்மை பெயரும் வேற்றுமை உருபுகளை ஏற்கும் பொழுது தங்கள் சொற்களிலிருந்து மாற்றி அந்த வேற்றுமை உருபுகளை ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இதுல இருந்து என்ன தெளிவாக தெரிகிறது அப்படின்னு பார்த்தோம்னா அனைத்து வகை பெயர் சொற்களும் எனது வேற்றுமை உருபுகளை ஏற்கும். இந்த பதிவோட வேற்றுமை இலக்கணத்தின் அடிப்படை அனைத்தையும் நம்ம கற்றுக்கொண்டோம். இனி முதல் வேற்றுமையிலிருந்து எட்டாவது வேற்றுமை வரையும் தெளிவாக ஆழமாக அடுத்தடுத்த காணொளிகள்ல விரிவாக பார்ப்போம்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம Karka Kasadara யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.